நம் சமூகத்துக்கு குத்துஜீவிகள் தேவை துறைசா நிபுணர்கள் தேவை ஊடகவியலாளர்கள் தேவை டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் லாயர்ஸ் அக்கவுண்ட்ஸ் உட்பட ஐடி ஸ்பெஷலிஸ்ட் உட்பட அனைத்து துறை சார்ந்த வளவாளர்களும் தேவை குறிப்பாக மீடியா துறைக்கு நிறைய பேர் தேவை இதில் இரண்டு இல்லை ஆனால் எமது படித்த தலைமுறை அடுத்த தலைமுறை தமது படிப்பை தேடலை ஈமானின் அடிப்படையில் தீனின் அடிப்படையில் அமைத்துக் கொள்வது இன்றியமையாதது உருவாகி இருக்கும் ஆனால் ஆன்மீகம் பண்பாடு பலீனமடைந்த ஒரு சமூகமாக அது மாறி இருக்கும் இதைத்தான் குரான் சொல்கிறது வாசியுங்கள் படியுங்கள் ஆனால் பிஸ்மி ரப்பி ஹலக் உங்களை படித்த இறைவனுடைய பெயரால் உடைய ரப்புடைய பெயரால் எமது அறிவு தேடல் எமது ஆய்வு எமது சிந்தனை எமது கண்டுபிடிப்பு அனைத்தும் படைத்த இறைவனுடைய பெயரால் அமைகிற போதுதான் அது உண்மையான நல்ல ஆக்கபூர்வமான விளைவை உலகத்தில் ஏற்படும் சுலைமான் அலிஹலாத் அஸ்ஸலாம் அவர்கள் மிக பெரிய ஒரு அறிவாளியாக இருந்தார்கள் அவர்களுக்கு நெருப்பை கட்டுப்படுத்த தெரியும் நீரை கட்டுப்படுத்த தெரியும் காற்றை கட்டுப்படுத்த தெரியும் பஞ்சபூதங்கள் என்று நாம் படிக்கிற அனைத்தையும் கட்டுப்படுத்த தெரிந்திருந்தது அத்தகைய ஒரு பெரிய அறிஞராக அவர்கள் இருந்தார்கள் அவருடைய ஆற்றலை திறமையை அறிவை மக்கள் பார்த்து வியந்த போது அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று குரான் சொல்கிறது இது எனது இறைவன் எனது ரப்பு எனக்கு செய்த மாபெரும் அருள் ஆகும் நான் நன்றியுள்ள அடியானாக நடந்து கொள்கிறேனா நன்றி கட்ட விதத்தில் நடந்து கொள்கிறேனா என்பதை சோதித்துப் பார்ப்பதற்காக எனது இறைவன் இந்த ஆற்றலை அறிவை எனக்கு தந்திருக்கிறான் செல்வம் உண்மையில் ஒரு அருள் அது ஆயுள் இளமையோர் அருள் அது ஒரு அமானிதம் அருள் அது அமானிதம் அறிவு என்பது ஒரு அருள் அது பதிவு சொல்லி ஆக வேண்டும் அடிப்படையில் தான் எனது அறிவு ஆராய்ச்சி அனைத்தும் அமைய வேண்டும் என்ற இந்த உணர்வு ஆழமாக கொடுக்கப்பட வேண்டும் இல்லாத போது அடுத்த தலைமுறை படித்த தலைமுறையாக இருக்கும் ஆனால் ஆன்மீகத்தை ஈமானை பண்பாட்டை இழந்த தலைமுறையாக இருக்கும் அத்தகைய ஒரு தலைமுறையை நாம் உருவாக்க வேண்டிய தேவை இருக்காது துல் மிகப்பெரிய ஒரு பொறியியல் அறிஞராக இருந்தார் அவருக்கு ஒரு மிகப்பெரிய டெக்னாலஜி தெரிந்திருந்தது அதை வைத்து பெண்ணாம் பெரிய ஒரு மதிலை கட்டினார் ஒரு சமூகத்தை ஒரு அநியாயக்கார சமூகத்திலிருந்து காப்பாற்றினார் அவருடைய அறிவை ஆற்றலை திறமையை அவர் கட்டிய இந்த மாபெரும் அணியை பார்த்து மக்கள் புகழ்ந்த போது பாராட்டிய போது அவர் என்ன சொன்னார் ரப்பி ரஹமத்தாகும் வாக்களிக்கப்பட்ட அந்த மருமையினால் வந்தால் உங்கள் கண்ணதிரே காட்சி அளிக்கும் இந்த அணை தூள் தூளாக போய்விடும் என்று சொல்கிறார் இத்தகைய விஞ்ஞானிகள் இத்தகைய அறிவாளிகள் தான் இந்த சமூகத்திலே உருவாக்கப்பட வேண்டும்